அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் கிருஷ்ணன் பேசுகிறேன். பால் நெத்திலி கருவாடு கிரேவி எப்படி செய்யலாம் வாங்க. இந்த நெத்திலி கருவாட்டை தூத்துக்குடி மீனவன் சக்திவேல் அவர்களிடம் தீபாவளி ஆஃபரில் வாங்கினேன். முதலில் நூறு கிராம் நெத்திலியின் தலை மற்றும் குடலை நீக்கவும். பிறகு ஒரு பாத்திரத்தில் போட்டு நீர் ஊற்றி மூன்று அல்லது நான்கு முறை அலசி வடிகட்டி கொஞ்சம் உப்பு சேர்த்து கால் மணி நேரம் ஊற விடவும். கிரேவி செய்ய ரெண்டு தக்காளி எடுத்து கழுவி பொடியாக நறுக்கிக் கொள்ளவும். நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கி பொடியாக நறுக்கிக் கொள்ளவும். ஆறு பூண்டு பல் எடுத்து நசுக்கிக் கொள்ளவும். எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து தண்ணீரில் சுமார் முந்நூறு எம்எல் ஊற்றி எடுத்து ஊற்ற விடு ஊற விடவும். அடுப்பில் வாணலியை வைத்து முப்பது எம்எல் அளவு நல்லெண்ணெயை ஊற்றி காய்ந்ததும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை போடவும். கடுகு வெடித்தவுடன் வெங்காயத்தை போட்டு வதக்கவும். கூடவே கருவேப்பிலையும் போடவும். இந்த அளவு வதங்கியவுடன் தக்காளியை சேர்த்து வதக்கவும். இடிக்கல்லில் நசுக்கி வைத்துள்ள பூண்டு பல்லையும் சேர்த்து வெங்காயம் தக்காளி நன்கு வதங்கியவுடன் அடுப்பை சிம்மில் வைத்து சிறிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், முக்கால் ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு கிளறி பச்சை வாசனை போனவுடன் கரைத்து வைத்துள்ள புளிக்கரைசலை சேர்த்து சிறிது பெருங்காயம் சேர்த்து கொள்ளவும். புளிக்கரைசலை சேர்த்து நன்கு கலக்கி மூடி போட்டு ஏழு நிமிடங்கள் கொதிக்க விடவும். நன்கு கொதித்த பின் நெத்திலி கருவாட்டை போட்டு இரண்டு நிமிடங்கள் கொதிக்க விடவும். இரண்டு நிமிடங்கள் கொதித்த பின் இறக்கினால் கமகமக்கும் நெத்திலி கருவாடு கிரேவி ரெடி. சூடான சாதத்துடன் அல்லது ரச சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்டீர்கள் என்றால் மிகவும் சுவையான இந்த கருவாடு நன்றாக இருக்கிறது. செய்து பாருங்கள். எனது Krishnan life style சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தினால் உங்களுக்கு அனைத்து நோட்டிஃபிகேஷனுங்கள் வரும். அனைவரும் பார்க்கின்ற அனைவரும் லைக்கு கொடுங்கள். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், நன்றி.